கரூரில் இரவு பகல் பாராமல் கொரோனா ஊரடங்கு பணியில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமண நாள் மற்றும் ஆயுதப்படை பெண் காவலர்களின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடிய உயர் அதிகாரிகள் மற்றும் சக காவலர்கள். நாடு முழுவதும் கொரோனா வைரஸ் நோய் தொற்று இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருகிறது. தமிழக அரசு கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் தளர்வுகள் இல்லாத முழு ஊரடங்கை அறிவித்து அமல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் போலீசார் இரவு பகல் பாராமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். karur நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன் திருமண நாளான இன்று திருமாநிலையூர் பகுதியில் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் காலையில் இருந்து ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இதனை அறிந்த நகர காவல் துணை கண்காணிப்பாளர் முகேஷ் ஜெயக்குமார் கேக் ஒன்றை வாங்கிக் கொண்டு கார்த்திகேயன் பணியாற்றும் இடத்திற்கே சக காவல் துணை கண்காணிப்பாளர் கூடுதல் கண்காணிப்பாளருடன் வந்து அவரை கேக் வெட்டச் சொல்லி மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். அப்போது அந்த வழியாக வந்த காவல் கண்காணிப்பாளர் சசாங் சாய்க்கும் தகவல் தெரிவித்தனர். அவரும் அவருடைய பங்கிற்கு கேக் வெட்டி திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அத்துடன் இல்லாமல் குடும்பத்துடன் திருமண நாளை கொண்டாட அவருக்கு விடுமுறை அளித்து அனுப்பி வைத்தனர். இதே போன்று karur பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த ஆயுதப்படை பெண் காவலர் நித்யாவதியின் பிறந்த நாள் என்று பணியாற்றியவர்கள் கூறியிருந்தால் இதனை அறிந்த சக காவலர்கள் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததுடன் கேக் வாங்கி வந்து அவரை கேக் வெட்ட சொல்லி மகிழ்ச்சிக்கு ஆட்படுத்தினர். நிகழ்ச்சியில் காவல்துறை கண்காணிப்பாளர் முகேஷ் ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் பெண் காவலரை கேக் வெட்ட செய்து கொண்டாடியதுடன் அவரை குடும்பத்திற்கு சென்று கொண்டாட விடுமுறை அளித்து அனுப்பி வைத்தனர்.
சார் சார் கேட்க தெரியட்டும் சார்.
அப்படியே அப்படியே.
Okay sir.